2 நாட்களுக்கு முன்னால காஷ்மீருக்கான அந்த சிறப்பு அந்தஸ்து வழங்க எடுக்கப்பட்ட அந்த விவகாரத்துல வந்து உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்திருக்கு.
இந்த ஆர்டிகல் 370 அப்ரகேட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பிஜேபி கட்சியினர் மாரடித்துக் கொள்கிறார்கள். உண்மையிலேயே அதை வந்து அவர்கள் மூக்கை தொட்டு, இப்ப அதாவது மூக்கை தொடுறதுக்கு காதை சுத்தி வந்து தொட்டிருக்காங்க.
இது வந்து மாநில உரிமைகளை பறிக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றம் சாட்டு முன்வைக்கிறாங்கல்ல, அது எப்படி பார்க்கலாம்?
நம்ம இந்தியா வந்து கம்ப்ளீட்டா ஃபெடரல் கவர்மெண்ட் கிடையாது, it's quasi federal. அப்ப இந்த குவாசி ஃபெடரல் ஸ்ட்ரக்சரையே ஒரு கேள்விக்குள்ளாக்கக்கூடிய நிலையில இது செயல்படுத்தப்பட்டிருக்கிறது. இவர்கள் வந்து செத்த பாம்பு அடிச்சிருக்காங்க, அவ்வளவுதான் ஒழிய இது ஆல்ரெடி செத்த பாம்பு. அந்த செத்த பாம்பை அவர்கள் அடித்து அதை பாம்பை நாங்கள் கொன்று விட்டோம் என்று சொல்கிறார்களே ஒழிய இது ஏற்கனவே காங்கிரஸ் கவர்மெண்டால் கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்கப்பட்டு வந்ததுதான். ஒரு பார்லிமெண்ட் வந்து ஒரு யூனிட்டரி ஃபார்ம் ஆஃப் கவர்மெண்ட்டை நடத்த முடியும், நாங்க வந்து யூனியன் டெரிட்டரியா மாற்ற முடியும், நாங்க வந்து நினைச்சா நாங்க வந்து என்ன வேணாலும் பண்ண முடியும், ஒரு ஸ்டேட்டையே நாங்க வந்து இது பண்ண முடியுன்ற ஒரு ஹை ஹேண்டட்னஸை, ஒரு யூனிட்டரி ஸ்ட்ரக்சரை மத்திய மாநில அரசினுடைய உறவுகளை நீங்க வந்து சட்டத்தினுடைய பின்வாசல் வழியாக நுழைந்து நீங்க எதை வேணாலும் பண்ணலாம் என்ற ஒரு செய்தி. இப்ப நீங்க எல்லாமே டெம்பரரி அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஜவஹர்லால் நேரு தமிழ்நாட்டுக்கு கொடுத்த 2 லாங்குவேஜ் ஃபார்முலா டெம்பரரி, எப்பனாலும் நீங்க மாத்தலாம். இப்ப கட்டாயப்படுத்தி மையப்படுத்துதல் என்ற கொள்கையை BJP government, Modi government, Amit Shah government எல்லாம் சேர்ந்து இவர்கள் வந்து subverting the constitution and article வந்து அவங்க இப்ப செயல்படுத்துறாங்க. அதையும் விவரமா செயல்படுத்துறாங்க.
ஒன்இந்தியா நேயர்களுக்கு வணக்கம். அப்துல் கலாம் லட்சிய இந்தியா கட்சியை சேர்ந்த திரு பொன்ராஜ் அவர்கள் இருக்காங்க, அவங்க கூட பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
2 நாட்களுக்கு முன்னால காஷ்மீருக்கான அந்த சிறப்பு அந்தஸ்து வழங்க எடுக்கப்பட்ட அந்த விவகாரத்துல வந்துட்டு உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்திருக்கு. அந்த தீர்ப்பை எப்படி பாக்குறீங்க?
உச்சநீதிமன்ற தீர்ப்பு வந்து ஆர்டிகல் 370 அப்ஹோல்டு பண்ணியிருக்காங்க. அப்ரகேஷன் ஆஃப் ஆர்டிகல் 370 அப்ஹோல்டு பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலா இது வந்து ஆர்டிகல் 370 அப்ரகேட் பண்ணி ஆர்டிகல் 370 இந்தியன் கான்ஸ்டிடியூஷன்ல இருந்து ரிமூவ் பண்ணக்கூடிய சட்டம் அல்ல. இது வந்து அப்ரகேஷன் அல்ல. அதுல இருக்கக்கூடிய ப்ரொவிஷனை சேஞ்ச் பண்ணி ஆர்டிகல் 370 அப்ளிகபிலிட்டியை இன்எஃபெக்டிவ் பண்ணியிருக்காங்க, இன்ஆபரேட்டிவ் பண்ணியிருக்காங்க. அதான் நடந்திருக்கு. இது வந்து ஒரு சுத்தி வளைத்து செய்யப்பட்ட ஒரு முயற்சியாகத்தான் நான் கருதுகிறேன். அதை வந்து சுப்ரீம் கோர்ட் அப்ஹோல்டு பண்ணியிருக்கு. அதுல எந்த விதமான தவறும் இருப்பதாக தெரியவில்லை. ஏனென்றால் ஆர்டிகல் 370 என்னன்னா, பார்லிமெண்ட் பாஸ் பண்ணக்கூடிய சென்ட்ரல் லாஸ் அது ஆட்டோமேட்டிக்கா did not automatically apply to the erstwhile state of the Jammu Kashmir. அது அப்ளை ஆகாது. அதாவது பார்லிமெண்ட் இயற்றும் சட்டங்கள் தானாக ஜம்மு காஷ்மீருக்கு அப்ளிகபிள் ஆகாது அன்டில் அன்லெஸ் ஸ்டேட் லெஜிஸ்லேச்சர் வந்து அதை அப்ரூவ் பண்ணா, பேரலல் சட்டத்தை இயற்றி அதை அப்ரூவ் பண்ணாதான் அது ஆக்ட் ஆகும். இதுதான் வந்து ஆர்டிகல் 370னுடைய அடிநாதம். அப்ப அந்த அடிநாதம் வந்து இதுல வந்து பார்ட் XX1ல, அதாவது 21ல ஆஃப் the கான்ஸ்டிடியூஷன்ல இந்த ஆர்டிகல் 370 வந்து temporary, transitional and special provisions தான் கொடுத்துருக்காங்க. அப்ப இது வந்து it restricted the parliament legislative powers with respect to the state of Jammu Kashmir. அப்ப என்னது, அப்ப ஜம்மு காஷ்மீரை பொறுத்த வரைக்கும் பார்லிமெண்ட்டுடைய லெஜிஸ்லேட்டிவ் பவரை இது வந்து கட்டுப்படுத்துகிறது. அப்ப இது அந்த ஸ்டேட்டுக்கு மிகப்பெரிய ஒரு ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் கொடுக்குது. அப்ப அதுக்கான ஸ்டேட்டஸை இது வந்து இப்ப பாத்தீங்கன்னா இன்றைக்கு நேற்று அல்ல, அதாவது 2019 கிட்டத்தட்ட 70 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த ஆர்டிகல் 370 அப்ரகேட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பிஜேபி கட்சியினர் மாரடித்துக் கொள்கிறார்கள். உண்மையிலேயே அதை வந்து அவர்கள் மூக்கை தொட்டு, இப்ப அதாவது மூக்கை தொடுறதுக்கு காதை சுத்தி வந்து தொட்டிருக்காங்க. டைரக்டா அவர்களால் இந்த ஆர்டிகல் 370 அமெண்ட்மெண்ட், அதாவது கான்ஸ்டிடியூஷனல் அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்து அரசியலமைப்பு சட்டத்தினுடைய மாற்றத்தை கொண்டு வந்து அவர்களால் செய்ய முடியவில்லை. ஏனென்றால் அவர்களுக்கு 2/3 மெஜாரிட்டி. இப்போ வந்து அவர்கள் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா வந்து இதை வந்து ஆர்டிகல் 370 வச்சே, 370ல இருக்கக்கூடிய ப்ரொவிஷனை வச்சு ஆர்டிகல் 370 எம்டி ஆக்கியிருக்காங்க. அவ்வளவுதான் இவங்க பண்ணியிருக்கிறது. ஆர்டிகல் 370 வைத்து ஆர்டிகல் 370 டம்மி ஆக்கியிருக்காங்க. இதுதான் அவங்க பண்ணியிருக்கிறது. ஸோ இப்ப ஆனா
சோ இப்ப எதிர்கட்சிகளும் இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு இது வந்து மாநில உரிமைகளை பறிக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றம் சாட்டு முன்வைக்கிறாங்கல்ல, அது எப்படி பார்க்கலாம்?
அது கண்டிப்பாக வந்து இதனுடைய இதை செயல்படுத்திய விதம் வந்து ஒரு ஃபெடரல் ஸ்ட்ரக்சரை, நம்ம இந்தியா வந்து கம்ப்ளீட்டா ஃபெடரல் கவர்மெண்ட் கிடையாது, it's quasi federal. அப்ப இந்த குவாசி ஃபெடரல் ஸ்ட்ரக்சரையே ஒரு கேள்விக்குள்ளாக்கக்கூடிய நிலையில இது செயல்படுத்தப்பட்டிருக்கிறது, இது அமலாக்கப்பட்டிருக்கிறது. அதை சுப்ரீம் கோர்ட் வந்து அங்கங்க கண்டுக்காம விட்டுருக்காங்க. அதனால வந்து இதனுடைய ஃபெடரல் ஸ்ட்ரக்சருக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு ஆபத்தாகத்தான் இதை நான் பார்க்கிறேன். இதை வந்து சுப்ரீம் கோர்ட் காக்னிசன்ஸ் எடுத்துக்கல. பல்வேறு ஒரு தீர்ப்புகளை சொல்லும் பொழுது பல்வேறு பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். அதனால வந்து இது அடுத்தடுத்த காலகட்டங்கள்ல இது எப்படி உருவாகிறது என்பதை பொறுத்து தான் நம்ம பார்க்கணும். ஆக்சுவலா நீங்க பாத்தீங்க அப்படின்னா 2019 இவர்கள் இயற்றிய அந்த கான்ஸ்டிடியூஷனல் அமெண்ட்மெண்ட், சாரி, அந்த ஜம்மு காஷ்மீர் பிரசிடென்சியல் ஆர்டர், அந்த ஆர்டர் வந்து இப்ப வந்து இது அப்ரகேட் பண்றதுக்கான ஒரு நடவடிக்கையாக மட்டும் நான் பார்க்கலாம். கிட்டத்தட்ட 1963 27 நவம்பர்ல 1963 அன்றைய பிரதமர், முதல் பிரதமர் பண்டிட் ஜவஹர்லால் நேரு அவர்கள் ஃப்ளோர் ஆஃப் the லோக்சபால சொன்னாரு, Article 370 has been eroded and the process of gradual erosion is going on. எப்ப சொன்னாரு? 10 வருடத்துல சொன்னார். Within just 10 years of its incorporation அவர் சொன்னாரு வந்து ஆர்டிகல் 370 கொஞ்சம் கொஞ்சமா அது காலி ஆயிட்டு இருக்குது.
Okay
Idea of Article 370 is finally Jammu Kashmir வந்து is become the integral part of India. அதான் ஆகணும், one of the state of இந்தியான்னு ஆகணுன்றதுக்காகத்தான் இவர்கள் வந்து செத்த பாம்பு அடிச்சிருக்காங்க.
okay
அவ்வளவுதான். அவனுடைய இது ஆல்ரெடி செத்த பாம்பு, அந்த செத்த பாம்பை அவர்கள் அடித்து அதை பாம்பை நாங்கள் கொன்று விட்டோம் என்று சொல்கிறார்களே ஒழிய இது ஏற்கனவே காங்கிரஸ் கவர்மெண்டால் கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்கப்பட்டு வந்ததுதான். ஒரு வருஷம் கழிச்சு அன்றைய மினிஸ்டர் குல்சாரிலால் நந்தா அவர் வந்து 4 December 1964 அவர் சொல்றாரு, Article 370 is a tunnel to take the constitution of India to Jammu Kashmir. அதாவது இது வந்து ஒரு டனல், அதாவது ஒரு சுரங்க பாதை, அதாவது இந்தியன் கான்ஸ்டிடியூஷனை ஜம்மு காஷ்மீருக்கு கொண்டு செல்லக்கூடிய சுரங்க பாதையாகத்தான் ஆர்டிகல் 370 நாங்க பார்க்கிறோம் அப்படின்னு அவர் சொன்னார். அப்ப ஃபர்தரா என்ன சொன்னார் அப்படின்னா, கடைசியில செல்லு தான் இருக்கும், கூடு தான் இருக்கும், அதுக்குள்ள கண்டென்ட் இருக்காது.
okay
So it will hardly make any difference whether it is kept or not. அது இருந்தாலும் செத்து இல்லைன்னாலும் அதுக்கான எசன்ஸ் இருக்காதுன்னு சொன்னார். அப்ப 10 ஆண்டுகள்ல அவர்கள் வந்து அதை ஜம்மு காஷ்மீரை இந்தியாவோட இணைக்கக்கூடிய அந்த ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அப்ப 70 ஆண்டுகளுக்கு அது இருக்கக்கூடிய ஷெல் அடிச்சிருக்காங்க. இப்ப வந்து கரப்பாம்பூச்சி செத்துச்சு அப்படின்னா செத்த பிறகு அந்த ஷெல்லு மட்டும் தான் நிற்கும். அந்த செல்லை அடிச்சா வெறும் தூசி தான் மிச்சமாகும். அது மாதிரி இவர்கள் அடித்திருக்கிறார்கள். இன்றைக்கு அதை வந்து பெரிய வெற்றியாக பார்த்துக்கிறாங்க. அதனால வந்து இது நீங்க பாத்தீங்கன்னா எத்தனை விஷயங்களை வந்து மாற்றிருக்காங்க அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். அதாவது 1950ல இந்த ப்ராசஸ் வந்து 1950லே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
okay
அப்போ வந்து கான்ஸ்டிடியூஷனல் அப்ளிகேஷன் ஆர்டர் 1950. இப்ப ஹோம் மினிஸ்டர் அமித்ஷா கொண்டு வந்தது constitutional application order with reference to Jammu Kashmir 2019. அப்ப 1950ல நம்பர் ஆஃப் ஏகப்பட்ட விஷயங்களை வந்து சென்ட்ரல் ஸ்டேட் லீடர்ஷிப்புக்கான நம்பர் ஆஃப் பார்லன்ஸ் வந்து ஒரு அக்ரிமெண்ட்டை உருவாக்குற டெல்லி அக்ரிமெண்ட் ஆஃப் 1952 வந்தது. அங்க வந்து ஏகப்பட்ட சப்ஜெக்ட் டிஸ்கஸ் பண்ணிருக்காங்க. Apart from the instrument of accession, அப்ப என்னென்ன subject?
ஓகே.
Appointment of the head of the state, person having domicile in the state of Jammu Kashmir shall be the citizens of India, அதை கொண்டாண்டாங்க. ஃபண்டமெண்டல் ரைட்ஸை கொண்டாந்துட்டாங்க, ஜூரிஸ்டிக்ஷன் ஆஃப் சுப்ரீம் கோர்ட்டை கொண்டாந்துட்டாங்க, நேஷனல் பிளாகை கொண்டாந்துட்டாங்க, பினான்சியல் இன்டகிரேஷனை கொண்டாந்தாச்சு, எமர்ஜென்சி பவரை கொண்டாந்தாச்சு. அப்ப இத்தனை விஷயங்களையும் அந்த கான்ஸ்டிடியூஷன் 370ல இருக்கக்கூடிய ப்ரொவிஷன்ஸ் இத்தனையும் 1950லேயே கொண்டு வந்தாச்சு ஜவஹர்லால் நேரு கவர்மெண்ட். அப்ப நீங்க வரிசையா நீங்க பாத்தீங்க அப்படின்னா ஆர்டிகல் 370 வந்து the power of issuing orders for the application of the provisions of the Constitution of India with modification. இப்ப 1961ல ஒரு கேஸ் நடந்துச்சு. என்ன கேஸ்? சுப்ரீம் கோர்ட்ல Lakhan Pal versus State of Jammu Kashmir. இந்த சுப்ரீம் கோர்ட்ல நடந்த கேஸ்ல President had the power of issuing orders for the application of the provisions of the Constitution of India with modification, exception and amendments in the provisions. அப்ப என்னது 370ல, ஆர்டிகல் 370ல பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா மாடிஃபை பண்ணலாம், எக்ஸெப்ஷன் கொடுக்கலாம், அமெண்ட்மெண்ட் பண்ணலாம் அந்த ப்ரொவிஷன்ஸ்ல அப்படின்ற பவரை பிரசிடென்சியல் ஆர்டர் மூலமா பவரை பண்ணலாம்னு 1961ல சுப்ரீம் கோர்ட் ஆர்டரே இருக்கு. ஸோ இந்த இதுபடி பிரசிடென்சியல் ஆர்டர்ல என்னென்ன பண்ணிருக்காங்க மட்டும் பாருங்க.
ஓகே.
அப்ப எவ்வளவு விஷயங்கள் வந்து இது வரைக்கும் பண்ணப்பட்டது. அப்ப இன்னைக்கு என்னென்ன பண்ணுது?
ஸோ அப்ப காங்கிரஸ் வந்து நிறைய விஷயங்கள் பண்ணதை இவங்க வந்து அபிஷியலா நடைமுறைப்படுத்தியிருக்காங்க அப்படின்னு வேணா அதை எடுத்துக்கலாமா?
இல்ல இல்ல, இவர்கள் வந்து அதை வந்து 370 இன்னாபரேட்டிவ்னு ஒரு இன்னாபரேட்டிவ் பண்ணிருக்காங்க, அவ்வளவுதான். That means it is become inoperative, but all the other provisions are applicable. என்ன ஒரே ஒரு விஷயம் அப்படின்னா ஸ்டேட் லெஜிஸ்லேச்சரை நீங்க கேட்கணும். கடைசி அவர்கள் பண்ண வேலை என்னன்னா, any presidential order have to get the concurrence of the state legislature. அப்ப கான்ஸ்டிடியூயன்ட் அசம்பிளி பாஸ் பண்ணணும். அப்ப கான்ஸ்டிடியூயன்ட் அசம்பிளியை வந்து பாஸ் பண்றன்ற ஒரு ப்ரொவிஷன் இருக்கு. அப்ப அந்த ப்ரொவிஷனை இவர்கள் வந்து ஒரு எடுத்து ஆர்டிகல் 370 யூஸ் பண்ணி, கிளாஸ் 3 யூஸ் பண்ணி அந்த ஆர்டிகல் 367 டைல்யூட் பண்ணி அங்க வந்து நேம் சேஞ்ச் பண்ணி இவர்கள் வந்து இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணிருக்காங்க. இதுதான் இங்க நடந்திருக்கு.
ஓ.
அப்ப என்ன அப்படின்னா நீங்க பாத்தீங்க அப்படின்னா இந்த சுவிட்ச் ஓவர், அதாவது இது ரவுண்ட் அபவுட் வே, அதாவது it is not, it is subverting the process of, அதாவது நீங்க வந்து ஒரு அமெண்ட்மெண்ட், கான்ஸ்டிடியூஷன் அமெண்ட்மெண்ட் கொண்டு வரணும்னா நீங்க போய் பில்லு பாஸ் பண்ணி அதை கான்ஸ்டிடியூஷன் அமெண்ட்மெண்ட் பில் பாஸ் பண்ணி அதை வந்து 50% மெஜாரிட்டியில பாஸ் பண்ணணும், 2/3 மெஜாரிட்டியில பாஸ் பண்ணணும். இல்ல என்னைக்காவது ஃபெடரல் ஸ்ட்ரக்சரோட சேர்ந்து கான்ஸ்டிடியூஷன் அமெண்ட்மெண்ட் வருது, ஃபெடரல் ஸ்ட்ரக்சரை மாத்துறதுக்காக கான்ஸ்டிடியூஷன் அமெண்ட்மெண்ட் வருதுன்னா 2/3 ஆஃப் the state லெஜிஸ்லேச்சர்ஸுடைய சிம்பிள் மெஜாரிட்டியில பாஸ் பண்ணணும். அப்ப இத்தனையும் பாஸ் பண்ணாதான் கான்ஸ்டிடியூஷன் அமெண்ட்மெண்ட்டே பண்ண முடியும். அப்ப இந்த கான்ஸ்டிடியூஷன் அமெண்ட்மெண்ட் பண்ணி ஆர்டிகல் 370 அப்ரகேட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா பிஜேபி சொன்னதுபடி இவர்கள் சொன்னதுபடி அப்ரகேட் பண்ணிருக்காங்கன்னு அர்த்தம். இவர்கள் பண்ணது என்னது? ஒரு ப்ரொவிஷனை இன்னாபரேட்டிவ் பண்ணிருக்காங்க. அப்ப இவர் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, நீங்க பாத்தீங்க அப்படின்னா பார்லிமெண்ட்டுக்கு வெளியே, அதாவது ஒரு ரிசல்யூஷனை ஃபாலோ பண்ணாங்க. எப்படி ஆர்டிகல் 370 ஒண்ணுமில்லாம ஆக்குறதுக்கு பிரசிடென்சியல் ஆர்டர் வந்து இஷ்யூ பண்ணாங்க, amend article 367 of the Indian constitution. அப்ப அது என்ன ஆச்சு அப்படின்னா, it is not an act of parliament. அப்படின்னா பார்லிமெண்ட் சட்டம் இயற்றப்படல, கான்ஸ்டிடியூஷன் அமெண்ட்மெண்ட் பண்ணல. அப்ப எது போகும் அப்படின்னா, எது ஃபர்ஸ்ட் இம்பார்ட்டன்ட் ஆர்டிகல் 367 நம்ம புரிஞ்சுக்கணும். இது ஆர்டிகல் 361 ஒரு ரெஃபரன்ஸ் கைடு மாதிரி. அப்ப interpretation, it helps the interpretation of the certain laws. சட்டத்தை ஒரு வேர்டை, கான்ஸ்டிடியூஷன் இருக்கக்கூடிய வேர்டை இன்டர்பிரேட் பண்ணும். அப்ப if you able to alter the article 367, article 367 ஏதாவது ஆல்டர் பண்ணீங்கன்னா, in some case you can change the other provisions without having to do so directly. அப்படின்னு அர்த்தம்? அரசியல் சாசன சட்டத்தை நீங்கள் majority, simple majority, 2/3 majority இல்லாம நீங்க வந்து டைரக்டா பண்ணாம இன்டைரக்டா ஒரு இன்டர்பிரேஷனை சேஞ்ச் பண்றது மூலமா நீங்க மாத்திக்கலாம் அப்படின்னு அர்த்தம். அப்ப என்னாச்சு? It is to this article the presidential order add new clause. என்ன கிளாஸ் அப்படின்னா, ஸ்டேட் ஆஃப் ஜம்மு காஷ்மீரை பொறுத்த வரைக்கும் to help the interpret provisions applicable to state of Jammu Kashmir. அப்ப ஆர்டிகல் 370ல ஒரு கிளாஸ் இருக்கு. This clause alter the interpretation of article 370. என்ன கிளாஸ்? கான்ஸ்டிடியூஷன் அசம்பிளின்ற கிளாஸ் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி மாத்தினாங்க.
ஓகே
அப்ப எந்த clause? Clause 3 of article 370. அப்ப ஆர்டிகல் 370 இருக்கக்கூடிய கிளாஸ் 3 மாத்திட்டாங்க. அப்ப அதை மாத்திரம் ஒண்ணு என்னாச்சு? President wishes to change anything within the article 370, he needs the recommendation of the constitution assembly. அப்படின்னா ஆர்டிகல் 370 பிரகாரம் 370 இருக்கக்கூடிய எந்த ப்ரொவிஷனையாவது சேஞ்ச் பண்ணணும்னா கான்ஸ்டிடியூஷன் அசம்பிளியை நீங்க கான்ஸ்டியூஷன் அசம்பிளியை வந்து ரெக்கமெண்டேஷன் வேணும். இங்க வந்து கான்ஸ்டியூஷன் அசம்பிளி 1957லயே கலைஞ்சாச்சு, டிசால்வ் பண்ணியாச்சு.
okay
அப்ப ரெக்கமெண்டேஷன் வாங்க முடியாது. அப்ப என்ன அர்த்தம்? பிரசிடென்சியல் ஆர்டர் என்னாச்சு? கான்ஸ்டியூஷன் அசம்பிளி லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளியா மாத்திருச்சு. அப்ப என்னாச்சு உடனே? அப்ப அந்த கிளாஸ் இருந்தும் it mandates the president to get the approval of the legislative assembly. அந்த நேரத்துல 2018லயே ஜம்மு காஷ்மீருடைய லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளியை கவர்னர் ப்ரொக்ளமேஷன் கொடுத்து அந்த அசம்பிளியை வந்து டிசால்வ் பண்ணிட்டாங்க. இது ஜம்மு காஷ்மீருடைய பொலிட்டிக்கல் லீடர்ஸ் எல்லாம் வந்து அரெஸ்ட் பண்ணி வீட்டு சிறையில வைத்து விட்டார்கள். கவர்னர் ரூலை கொண்டாந்துட்டாங்க. இது எல்லாமே முதல்ல பண்ணிட்டாங்க. அப்ப 2019ல நாங்க வந்தா ஆர்டிகல் 370 நாங்க ஒழிப்போம்னு ஒரு கோஷமா வச்சாங்க. அப்ப என்னாச்சு? பிரசிடென்சி ரூல் வந்த உடனே அப்ப கவர்னர், அப்ப வந்து கவர்னர் பிரசிடென்சி ரூல் வந்துச்சுன்னா என்னாச்சு? பவர் ஆஃப் லா, அதாவது பவர் ஆஃப் லா To make the laws for the state வந்து வெஸ்டட் வித் பார்லிமெண்ட். எப்ப?
Okay
presidential ரூல்ல. அப்ப ஜம்மு காஷ்மீர் வந்து பிரசிடென்ட் ரூல்ல இருக்கிறதுனால கவர்மெண்ட் மூவ் வந்து allow the parliament to act on behalf of the Jammu Kashmir assembly to change the character of the state. அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. அப்ப அமெண்ட்மெண்ட்டே போக தேவையில்லை, இப்படி சுத்தி சுத்தி வளைச்சு நம்ம ப்ரொவிஷனை மட்டும் இன்எஃபெக்டிவ் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி அதை ப்ரொவிஷனை இன்எஃபெக்டிவ் பண்ணி அப்ரூவலை வாங்கி Article 370 வந்து இன்ஆபரேட்டிவ் அப்படின்னு சொல்லி அங்க முடிச்சிட்டாங்க. அப்ப அமெண்டிங் constitution இதுதான் வந்து இப்படி பண்ணியிருந்தா தான் இது சட்டப்படி செல்லுபடியாக வேண்டிய விஷயம்.
okay
அப்ப என்ன அர்த்தம்? நீங்க வந்து சுப்ரீம் கோர்ட் எதை they've not taken the cognizance, parliament proclamation கொடுத்தது, கவர்னர் வந்து ஜம்மு காஷ்மீர் அசம்பிளியை நான் டிசால்வ் பண்ண போறேன்னு கொடுத்த ப்ரொக்ளமேஷன் வேலிடா வேலிடா இல்லையா, அது ஒரு கொஸ்டின் தொங்கி நிக்குது, அதுல அட்ரஸ் பண்ணல சுப்ரீம் கோர்ட். பார்லிமெண்ட் டிசால்வ் பண்ணது கொஸ்டின் தொங்கி நிக்குது, அதை அட்ரஸ் பண்ணல. ஒருத்தன் அடிச்சாச்சு, அவன் கை காலை முறிச்சாச்சு, அதுக்கப்புறம் அவனை வந்து எப்படி சாகடிக்கிறது தான் முயற்சி. இப்ப எப்படி சாகடிக்கிறது? அடிச்சதை பத்தி கொஸ்டின் இல்ல, கை கால் முடிஞ்சதை பத்தி கொஸ்டின் கிடையாது, அது முடிஞ்சு போச்சு. இனிமேல் வந்து நீ ட்ரீட்மெண்ட் தான், ட்ரீட்மெண்ட்ல நாங்க டெய்லி ட்ரீட்மெண்ட்ல நாங்க தலையிட மாட்டோம், சுப்ரீம் கோர்ட் சொல்லிருச்சு. அப்ப என்னாச்சு?
okay
நீ டெய்லி ட்ரீட்மெண்ட்ல தலையிட மாட்டோம் அப்படின்னம்னா அவனுக்கு வந்து நீங்க வெண்டிலேட்டரும் வைக்கலாம், இன்ஜெக்ஷன் போட்டும் கொல்லலாம், மாத்திரை கொடுத்தும் கொல்லலாம், இல்ல தண்ணி தண்ணி குடிக்கும் போதே வந்து விக்கல் எடுத்து செத்து போயிட்டான்னு சொல்லலாம். ஸோ இதெல்லாம் வந்து ட்ரீட்மெண்ட் மெத்தடாலஜி, இதுல எல்லாம் நாங்க தலையிட மாட்டோம்னு சொல்லியாச்சு. அப்ப என்னாச்சு? இதெல்லாம் பண்ணி அப்ப வந்து இது வந்து ஒரு பிரசிடென்சியல் ரூலை கொண்டு வர்றதே முதல்ல தப்பு. பொம்மை கேஸ் படி நீங்க கொண்டு வர முடியாது. நீங்க பிரசிடென்சியல் ரூல் கொண்டு வர்றதுக்கு நீங்க வந்து வேற காரணங்கள் இருக்கணும். நீங்க தேர்ந்தெடுக்கப்பட்ட அசம்பிளி டிசால்வ் பண்ண முடியாது. நீங்க வந்து அசம்பிளியினுடைய கன்கரன்ஸ் எல்லாம் நீங்க பண்ண முடியாது. It's not federal structure, federal discipline கிடையாது. அப்ப இதை தாண்டி ஒரு பார்லிமெண்ட் வந்து ஒரு யூனிட்டரி ஃபார்ம் ஆஃப் கவர்மெண்ட் நடத்த முடியும், நாங்க வந்து யூனியன் டெரிட்டரியா மாத்த முடியும், நாங்க வந்து நினைச்சா நாங்க வந்து என்ன வேணாலும் பண்ண முடியும், ஒரு ஸ்டேட்டையே நாங்க வந்து இது பண்ண முடியுன்ற ஒரு ஹை ஹேண்டட்னஸை, ஒரு யூனிட்டரி ஸ்ட்ரக்சரை, ஒரு ஆத்தாரிட்டேரியன் ரெஜிமை ஒரு சுத்தி வளைச்சு ஒரு சப்வர்ட்டிங் த கான்ஸ்டிடியூஷனை சப்வர்ட் பண்ணி இதை செய்த மத்திய அரசு அந்த அரசினுடைய செயல்களினுடைய சில முதல் பாதிக்கு துணை, முதல் பாதியை பத்தி சுப்ரீம் கோர்ட் கண்டுக்கல, கடைசி பாதியை பத்தி அதை பத்தி கவலை இல்லை, நீ எப்படி நடத்திட்டு போங்க. ஆனா நடு பாற்று அவர்கள் இதை வந்து இன்னாபரேட்டிவ் செல்லும் என்று சொல்லிவிட்டார்கள். அப்ப என்னது என்ன அர்த்தம்? எல்லா கவர்மெண்ட்டுமே 370 தேவையில்லை என்ற முயற்சியில தான் இது Jammu Kashmir should become the integral part of the இந்தியான்னு தான் கான்ஸ்டியூஷன்ல இருக்கு.
It's temporary provision தான் இருக்கு.
Okay sir.
ஸோ அப்ப வந்து இது வந்து அனைத்து சக்திகளுமே 370 வேணாம். ஆனா நீ செய்யறத நேரா செஞ்சிருக்கலாமே, ஏன் வந்து இப்படி வந்து நீங்க சப்போர்ட் பண்றீங்க? அப்ப வந்து ஒரு ஃபெடரல் ஸ்ட்ரக்சரை நீங்க மதிக்கவில்லை. இந்த மத்திய அரசு, மோடி தலைமையிலான மத்திய அரசு ஒரு ஃபெடரல் ஸ்ட்ரக்சரை, ஒரு குவாசி ஃபெடரல் ஸ்ட்ரக்சரை, மத்திய மாநில அரசினுடைய உறவுகளை நீங்க வந்து சட்டத்தினுடைய பின்வாசல் வழியாக நுழைந்து நீங்க எதை வேணாலும் பண்ணலாம் என்ற ஒரு செய்தி. இப்ப நீங்க எல்லாமே டெம்பரரி அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஜவஹர்லால் நேரு தமிழ்நாட்டுக்கு கொடுத்த 2 லாங்குவேஜ் ஃபார்முலா டெம்பரரி, எப்பனாலும் நீங்க மாத்தலாம்.
நிச்சயமா சார்.
லாங்குவேஜ் அதாவது மொழி வழி மாநிலங்கள், மொழி வழியாக மாநிலங்கள்
இல்ல, இந்த விவகாரத்துல வந்துட்டு எல்லாமே டெம்பரரிங்கிற கான்செப்டே வந்து நிறைய பல்வேறு விவாதங்களையும் ஒரு பெரிய டாபிக்காவே மாறும். எது எதெல்லாம் இங்க டெம்பரரி, எது எதெல்லாம் இங்க பெர்மனன்ட் அப்படின்னே சொல்ல முடியாது ஒரு ஜனநாயக கட்டமைப்புன்னு எடுக்கும்போது.
ஆமா, நீங்க வந்து ப்ரொவிஷனை மட்டும் சேஞ்ச் பண்ணி நீங்க வந்து ஆர்டிகல் 367ல போய் ஒரு வேர்டை மட்டும் மாத்திட்டு இந்த வேர்டு படி நாங்க கான்ஸ்டியூ அமெண்ட்மெண்ட்டே கொண்டாடாம இந்த ஆர்டிகலை வந்து நாங்க இன்னாபரேட்டிவ் பண்றோம் அப்படின்னு சொல்லி மாத்திட்டீங்கன்னா அப்ப என்ன அர்த்தம்? கடைசியில அல்டிமேட்டா வந்து அந்த யூனிட்டரி ஃபார்ம் ஆஃப் கவர்மெண்ட். அப்ப சென்ட்ரலைசேஷன் என்னைக்கெல்லாம் வந்து மையப்படுத்தல் படுகிறதோ அன்றைக்கெல்லாம் இந்த நாட்டிற்கு ஆபத்து தான் காத்திருக்கிறது. டீசென்ட்ரலைசேஷன் ஆஃப் பவர்ஸ் தான் வந்து இந்த நாட்டை வந்து வளப்படுத்தும். அப்ப அதாவது டெமோக்ராட்டிக் டீசென்ட்ரலைசேஷன் தான் நாங்க அச்சீவ் பண்ணுவோம்னு சொல்லி மோடி வந்தார். ஆனா அவர் பண்றது கோர்சிவ் சென்ட்ரலைசேஷன். இப்ப கட்டாயப்படுத்தி மையப்படுத்துதல் என்ற கொள்கையை BJP government, Modi government, Amit Shah government எல்லாம் சேர்ந்து இவர்கள் வந்து subverting the constitution and article வந்து அவங்க இப்ப செயல்படுத்துறாங்க. அதையும் விவரமா செயல்படுத்துறாங்க. அதுல வந்து கான்ஸ்டிடியூஷன் இன்றைக்கு வந்து நீங்க வந்து இப்ப இருக்கக்கூடிய தீர்ப்புகள் வந்து எப்படி வருது அப்படின்னா மெஜாரிட்டி ஒப்பீனியன் அடிப்படையாக தீர்ப்புகள் வருது ஒழிய சட்டத்தினுடைய legality of the point, the process of amending the கான்ஸ்டிடியூஷனை பத்தி அவர்கள் ஒருவேளை கவலைப்படவில்லையோ என்ற எண்ணம் வந்து சாதாரண பொதுமக்களுக்கு வலுக்கிறது. இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஃபெடரல் ஸ்ட்ரக்சருக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு ஆபத்தை நோக்கி நாம் சென்று கொண்டிருக்கிறோம் என்ற ஒரு அலாமிங் எஃபெக்டாகத்தான் நான் அதை பார்க்கிறேன். ஆனாலும் ஆர்டிகல் 370 நீக்கப்பட வேண்டிய ஆர்டிகல் தான், அது டெம்பரரி ஆர்டிகல் தான். அதை செய்தது மோடி கவர்மெண்டாக இருந்தாலும் அவர்கள் ஏதோ ஒரு விதத்துல அவர்கள் செய்து விட்டார்கள். அது உண்மையிலேயே அதை செய்து அவர்கள் வெற்றி கண்டு விட்டார்கள். ஆனால் அதை நேரடியாக செய்திருந்தால் இன்னமும் அவர்களுக்கு முழுமையான வெற்றி அவர்களுக்கு கிடைத்திருக்கும். அதை அவர்கள் செய்ய தவறியதின் காரணமாக அவர்கள் மேல் இந்த சந்தேகங்கள் எல்லாம் எழுகிறது என்பதைத்தான் நான் வந்து எனது கருத்தாக நான் பதிவு செய்கிறேன். இதைத்தான் ஃபாலி நரிமன் அவர்களும் கான்ஸ்டிடியூஷனல் எக்ஸ்பர்ட்ஸும் அனைத்து பல்வேறு முன்னாள் ஓய்வு பெற்ற நீதிபதிகளும் அட்டார்னி ஜெனரல்ஸும் ஓய்வு பெற்ற அட்டார்னி ஜெனரல்ஸும் லீகல் எக்ஸ்பர்ட்ஸுமே இதைத்தான் அவர்கள் சொல்கிறார்கள். ஜேர்னலிஸ்ட் மிகப்பெரிய இதை ஊறி போன ஜேர்னலிஸ்டுகளும் இதைத்தான் வந்து வெளிப்படுத்துகிறார்கள். எனவே மக்களது வெளிப்பாடு இது வந்து சுத்தி வளைத்து இது ஒரு ஏமாற்றப்பட்ட ஒரு நிகழ்வின் வெளிப்பாடாக இந்த செயல் வெற்றி பெற்றிருக்கிறது என்றுதான் இது நம்பப்படுகிறது.
நிச்சயமா சார். இது சம்பந்தமா நிறைய தகவல்களையும் நிறைய வரலாற்று நிகழ்வுகளையும் கூட சொல்லி இருக்கீங்க. உங்களுடைய கருத்துக்களுக்கு நன்றி சார்.
மிக்க நன்றி. Thank you.